Satish,
Ma'am ma'am ஒரே பாயிண்ட் மேம், என்னோடது ஒரே பாயிண்ட் மேம்.
ஆ
மேம் அந்த வீடு அந்த இது எடுத்துட்டு வந்தது கூட சாமான் எடுத்து நான் புது வீட்டுக்கு தான் எங்கள் அம்மா அப்பா வரணும்னு நான் கொண்டு வந்தேன் மேம். அதுக்கு கூட என் மேலே
எப்படிப்பா உங்க அப்பா அம்மா உங்க புது வீட்டுல வந்து இருப்பாங்க? இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் உங்க ஒய்ஃபுக்கும் நீங்களாவது விட்டு கொடுக்கலாம், நீங்க மறந்து மன்னிக்கலாம். உங்க ஒய்ஃபோட வந்து இருந்தா அவங்க ரெண்டு பேருக்கு செட் ஆகுமா?
அது வர வேண்டாம் மேம். அதுக்கு என்ன பண்ணாங்கன்னு நான் சொல்றேன். அதுக்கு கூட அஞ்சு அஞ்சு பவுன் நகை திருடி போயிட்டு என் மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க மேம். இதெல்லாம் நான் திருடினதே இல்லை மேம் இது இப்போ வரைக்கும்.
சரி தம்பி, அவங்க இம்மெச்சூரா ஏதாவது பண்ணியிருக்கலாம், அவங்க கோவத்துல, அவங்க ஏமாற்றத்துல, ஏன்னா நம்ம பையன் நம்மளை இப்படி விட்டுட்டானே அந்த கோவத்துல ஏதாவது பண்ணியிருக்கலாம். நான் அவங்கள்ட்டையும் பேசுறேன். ஆனா எனக்கு நீங்க ரெண்டு மூணு ப்ராமிஸ் கொடுக்கணும்.
Right ma'am, sure ma'am.
நீங்க உங்களுக்கு தெரியும் உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு.
Ah yes ma'am.
அம்மாக்கு அம்மாக்கு என்ன வயசாச்சுமா?
அறுபத்தொன்னுமா.
அறுபத்தொன்னு வயசுல வேலைக்கு போக சொல்றது அவ்வளோ நியாயமான விஷயம் கிடையாது.
Right ma'am, right ma'am.
Okay, அவங்களுக்கு பென்ஷனபிள் ஜாப் கிடையாது.
Okay ma'am.
இதே அவங்க ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போயிருந்தாங்கன்னா இப்போ அவங்களுக்கு பென்ஷன் வந்திருக்கும்.
Okay ma'am.
குடும்பத்துக்காக எவ்வளோ உழைச்சிருக்காங்க இல்லையா?
Yes ma'am.
அப்ப அவங்களுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது.
Okay ma'am.
கரெக்டா?
Yes ma'am.
இப்ப அவங்களுக்கு வீடு இருக்கு, அதனால ஒரு பெரிய கவலை இல்லை.
Okay ma'am.
Okay, ஒரு வீடு இருக்கு இருக்கிறதுக்கு இன்னொரு வீட்டுல இருந்து வாடகை வருது.
Okay ma'am.
அவங்களுக்கு தேவையானதை பண்ணி கொடுங்க, அதுல கணக்கு பார்க்காதீங்க.
Ma'am ma'am இங்கே கணக்கே பார்க்கல மேம். இப்போ வந்து எங்கிட்ட பேலன்ஸ் வருது மேம். உங்கள்கிட்ட நான் அதே உண்மையை அதுவும் ஓப்பனாக சொல்கிறேன். எனக்கு எல்லாம் பிடிச்சது போக க்ராஸ் வந்து ஒன் வருது மேம். எல்லாம் பிடிச்சது போக நெட்டு பார்த்தீங்கன்னா ninety one ninety ninety two இதுக்குள்ளே வரும் மேம். சரிங்களா? அதில் வந்து ஃபிஃப்ட்
தம்பி, பத்தாயிரம் ரூபாய் வாங்குறது உங்க கூட அப்பா அம்மாவை பாத்துக்கிறது உண்டு.
மேம் நான் பார்த்துக்க ரெடி மேம்.
அது என்னன்னா நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறது இல்ல.
என் கூட okay
நம்ம நம்ம வந்து நீங்க ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கு வீடு கட்டியிருக்கீங்க, நாற்பத்தாறு நாற்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு இடம் வாங்கியிருக்கீங்க, புரியுறதுங்களா?
yes ma'am. Yes ma'am.
இதெல்லாம் நம்மளோட நம்மளோட பேசிக் நெசசிட்டிஸ் கிடையாது. எல்லாருக்கும் ஆசை இருக்கும் இடம் வாங்கணும் வீடு கட்டணும்னு.
Yes ma'am.
ஆனா இதுவும் ப்ரையாரிட்டி இல்லை. அப்பா அம்மாவை பாத்துக்கிறது நீங்க ஒரு பையன்தான்.
அதுதான் மேம் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. அதுதான் அம்மா அப்பா பார்த்துக்கிறது ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி.
ஸோ அதனால நீங்க எனக்கு அம்மா அப்பாவை பாத்துக்கிறதுக்கு ப்ரையாரிட்டி சொல்லாதீங்க.
நானும் இது பண்ணுறேன்.
அம்மா இன்னொரு விஷயமா, நம்ம காலம் கிடையாது இப்போ.
ஓகே.
இப்போ வந்து பசங்களுக்கு ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, புரியுறதுங்களா? எல்லா சைட்ல இருந்தும் குடைச்சல் கொடுத்தீங்கன்னா அந்த பையன் எங்கேயோ போயிருந்து வேலை பண்ணிட்டு இருக்கான். நீங்க எல்லாரும் சேர்ந்து குடைச்சல் பண்ணிட்டீங்கன்னா அவனோட ப்ரெஷர் தாங்க முடியாதுன்னு அவனுக்கு உடம்பு சரியில்லாம ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க
அதனால தான் நாங்கள் ஒன்றும் பேசாமல் இருக்கிறோம்.
நான் ஒன்று சொல்லிக்கிறேன், அம்மாவோட செயின் வச்சுங்க.
சொல்லுங்க. ம் ம்
பேரனுக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், லேப்டாப் வேணும்னு கேட்டான். என் பேரன் பேரன் என் மகன், சதீஷோட மகன் என்னை வந்து கேட்டான். அப்பா அம்மா செயின் ஒரு ஒன்றரை பவுன் செயினை விற்று லேப்டாப் வாங்கி கொடுத்தேன்.
லேப் தேவையா உங்களுக்கு? இது தேவையா?
நான் இப்போ
அது அம்மாவோட செயினை வித்து லேப்டாப் ஒன்றரை ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனுக்கு எதுக்கு லேப்டாப்பு?
கேட்டேன், நான் ஏதாவது
கெடுத்து குட்டிச்சோறு ஆக்குறதே நீங்க தான்.
வாங்கி கொடுத்தேங்க.